இந்த அரசின் காலத்தில் வடக்கு விரைவில் எழுச்சியடையும், வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கட்சிகளின் ஒருமித்த முடிவு அவசியம், இந்திய தூதுவர் வலியுறுத்து. திருமலை முத்துநகர் விவசாயிகள் தொடர் சத்தியாகிரக போராட்டம். மந்திரி மாளிகை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். ராஜதந்திர சவாலை ஏற்படுத்தியுள்ள சவுதி பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம். வடக்கு மாகாணம் விரைவில் எழுச்சி பெற்ற மாகாணமாக மிளிரும், இந்த அரசின் காலத்தில் நிச்சயம் இது நடக்கும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்தார். யாழ் காரைநகர் சீனோர் படகு தளத்தின் புனரமைப்பை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு காரைநகர் சீனோர் படகு தளத்தில் நேற்று வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். காரைநகர் சீனோர் படகு தளத்தின் புனரமைப்பு வடிவமைப்பு திட்டமும் நிகழ்வில் வைத்து உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான K. Ilangumaran, S. Sri Bhavanandarasa, J. Rajeevan ஆகியோரும் கடற்றொழில் அமைச்சின் செயலாளர், கடற்றொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர், கடற்றொழில் நேரியல் வழங்கல் பணிப்பாளர், சீனோர் நிறுவனத்தின் தலைவர் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
கொண்டதாக அன்று வேலை செய்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இது மீண்டும் இது தொடங்குவது என்பது மிக மிக முக்கியமானது. நமது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக ரெண்டு, ஒன்று எங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும், மற்றது எங்களுக்கு வருமானம் பெறப்பட வேண்டும். அந்த வகையிலே இது மீள தொடங்கப்படுவது என்பது மிக எல்லோருக்கும் ஒரு சந்தோஷமான விடயம். இது உண்மையிலே நான் நினைக்கிறேன் அன்றைய காலத்திலே நான் நினைக்கிறேன் 80ஆம் ஆண்டு அளவிலே ஒரு 1000 பேர் மட்டுமே வேலை செய்திருக்க வேண்டும் என்று அப்போ சொல்லுவார்கள். நாங்கள் சிறுவர்களாக இந்த காலம் இல்லை. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். இது மீண்டும் உருவாகி இருப்பது. ஆகவே இது படிப்படியாக இன்னும் பல பேர்களை கொண்டு மேலும் பல வேலைவாய்ப்புகளை உருவாகும். ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே இங்கு நமது வடமாகாணத்தினுடைய பல தொழிற்சாலைகளை உருவாக்குவதும் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதும் தான் இது மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. அந்த வகையில் ஒரு வித்தியாசம் நமது வட மாகாணம் ஒரு மிக விரைவிலே ஒரு வளர்ச்சி பெற்ற எழுச்சி பெற்ற ஒரு மாகாணமாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இருக்க முடியாது.
துறைமுக அதிகார சபையினுடைய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நிறுவனங்கள் அதிகாரிகள் எடுத்துக்கொண்டால் கூட அனைவருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு எப்படியாவது இந்த எங்களுடைய அமைச்சை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு திடச்சங்கல்பம் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கும் கூட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது, வேறு எதுவும் அல்ல. நிச்சயமாக இந்த வகையில் இதை எங்களுடைய பிரதேசத்தை முன்கொண்டு செல்ல முடியும், எங்களுடைய நிறுவனத்தை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இப்பொழுது தோற்றுவிக்கின்றது.
அது மாத்திரமல்ல, இந்த சீன நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் கூட கடந்த காலங்களில் இயக்குகின்ற பொழுது நாங்கள் எப்படி இயக்குவது என்று நாங்கள் தேடிக்கொண்டிருந்த போது, கடந்த காலங்களில் வந்து பார்த்தது பொழுது இது எல்லாம் மூடிவிடப்படுமா அல்லது இது எல்லாத்தையும் எங்களுடைய நிறுவனம் சீனோ நிறுவனத்தையே ஒரு தனியாருக்கு விட்டு விடுவோமா அல்லது எங்களுடைய ரோசி நிறுவனத்தை தனியாருக்கு விட்டு விடுவோமா என்கின்ற நிலையில் இருந்த நிறுவனம் எல்லாருக்கும் எப்படியாவது வித்து தீர்த்து போட்டு எங்களோட மக்களுக்கு என்ன கேடு கட்டாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு அதற்காக இந்த நிறுவனங்களை அழிப்பதற்காக மாத்திரம் செயல்பட்டவர்களை இதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்களை காணக்கூடியதாக.
மாகாண சபை தேர்தலை ஜனநாயக ரீதியில் விரைவாக நடத்துமாறு இலங்கை அரசிடம் இந்தியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. எனினும் இந்த தேர்தலை நடத்த சகல அரசியல் கட்சிகளும் ஒருமித்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று இந்திய தூதுவர் சந்தோஷ் யா வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யா நேற்று முன்தினம் புதன்கிழமை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்தன, ஹர்ஷன ராஜகருண, தயாசிறி ஜெயசேகர மற்றும் நளின் பண்டார ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இந்திய தூதுவர் சந்தோஷ்யா இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு இலங்கையின் சமகால அரசியல் நிலவரங்கள் மற்றும் உள்நாட்டில் முன்னெடுக்கப்படும் இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பின் போது பரந்தளவிலானதும் பன்முக அடிப்படையிலானதுமான இலங்கை இந்திய உறவுகள் மற்றும் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் குறித்து கலந்துரையாடப்பட்டன என்று கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டம் நேற்று இரண்டாவது நாளாகவும் போலீசாரின் இடையூறுக்கு மத்தியில் நடந்தது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளை நிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளச்சூறையாடலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம் போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு சத்தியாகிரக போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை இன்று திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாகவே இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. இந்நிலையில் போலீசார் போராட்டக்காரர்களின் இடத்தை அகற்ற முற்பட்ட போதும் கூட அவர்களால் அதனை அகற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சூரிய மின்சக்திக்கு வழங்கப்பட்ட விவசாய காணிகளை மீள பெற்றுத் தருமாறு கோரிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரி மாளிகை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழில் தெரிவிப்பு. யாழ் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரி மனையை பிமல் ரத்நாயக்க நேற்று மாலை பார்வையிட்டார். இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரி மாளிகை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது. இதனை பாதுகாப்பதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு கலந்துரையாடி சின்னத்தை பாதுகாப்பதற்கான செயற்பாட்டினை எடுப்பதாக உறுதியளித்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள மந்திரிமனை நேற்று முன்தினம் இடிந்து விழுந்து பகுதியளவில் சேதமடைந்திருந்தது. இதனை பார்வையிடுவதற்காக அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் பார்வையிட்டனர். அவர்களுடன் தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஜூ ஏ பத்துலஜீவ மற்றும் தொல்லியல் திணைக்களத்தின் புனர் நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன் ஆகியோர் உடனிருந்தனர். இதன்போது மந்திரிமனையின் தற்போதைய நிலை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அரசாங்கத்தை எதிர்க்கின்ற களம் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் களம் அல்ல என்று அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி.ஆர். ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். தனது அலுவலகத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இது இந்த இந்த அவைக்கு சலுகை வழங்கக்குள்ளேயோ அல்லது சலுகை நீக்கம் செய்யக்குள்ளேயோ தமிழ் மக்களோடு எந்த கலந்துரையாடல் நடக்கு. இது அவர்கள் தாங்களாகவே செய்தது. இது அங்கத்தில் உள்ள கட்சி பிரச்சனை. அப்போ அங்கே சிங்கள தேசத்தில் இடம்பெறுகின்ற கட்சி பிரச்சனைக்குள் நாங்கள் தலையிட வேண்டிய தேவை இல்லை என்கின்ற ஒரு அபிப்பிராயம் முன்வைக்கப்படுகிறது. அதுதான் சரியான என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அபிப்பிராயமும் அதுதான். இந்த சிங்கள தேச கட்சிகளை பொறுத்தவரையில் எவையுமே தமிழ் மக்களுடைய நண்பர்கள் இல்லை. அனைத்து கட்சிகளுமே இன அழிப்பை செய்த கட்சிகள். வேணுமென்ற அளவு ரீதியாக அதன் வித்தியாசங்கள் இருக்கலாம் ஒழிய எல்லா கட்சிகளுமே இன அழிப்பை செய்த கட்சிகள். அவை நண்பர்கள் இல்லை, எதிரிகள் என்றால் நாங்கள் அந்த எதிரிகளில் இருந்து சமதூரத்தில் இருக்கோம். சமதூரத்தில் இருக்கிறதன் ஊடாகத்தான் அவர்களை எங்களால் கையாளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த கையாளக்கூடியவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பது என்பது தமிழ் அரசியலை பலவீனப்படுத்தக்கூடிய சூழலைத்தான் உருவாக்கும். இதைவிட நாங்கள் ஆதரவு கொடுத்திருந்தால் பொறுப்புக்கூறல் சர்வதேச ரீதியாக இன்றைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்ற பொறுப்புக்கூறலும் பலவீனம் அடையும். ஏனென்றால் நீங்கள் என்ன தமிழ் கட்சிகளோட அரசாங்கம் நல்ல ஐக்கியமாக இருக்குது, ஆனபடியாக நீங்களே எல்லாத்தையும் பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், சர்வதேச தலையீடு இதுக்குள்ள தேவையில்லை என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் வர பார்க்குற ஒரு சூழ்நிலை உருவாகும். மூன்றாவது விஷயம், இன்னொரு விஷயம் இருக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தமிழர் தாயகத்தில் ஊடுருவுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இவ்வாறான ஆதரவை கொடுத்தால் தமிழர் தாயகத்தில் தேசிய மக்கள் சக்தி பலமடையக்கூடியதான ஒரு சூழலும் ஒன்று உருவாகும். அவை இவை எல்லாவற்றையும் தடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஆதரவு கொடுக்காம விட்டதுதான் சரியானது என்று நான் நினைக்கிறேன். இதில் உண்மையில் இவ்வளவு அரசியலையும் புரிந்து கொண்டுதான் தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு கொடுக்காம விட்டதுன்னு சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு கோட்பாட்டு ரீதியாக சரியானது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கலைக்கப்பட மாட்டாது என்று அந்த கட்சியின் நிறைவேற்று பணிப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அஜித் பி பெரேரா தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பது பெரும்பாலானவர்களின் கருத்து. இதனை நாமும் ஏற்கின்றோம். இணைவு என்பது இரு தரப்புகளும் ஒரு கட்சியின் கீழ் சங்கமிப்பதா அல்லது கூட்டணியா என்பது பற்றி முடிவெடுக்கப்படவில்லை. ஒருமித்த கருத்துடைய இரு தரப்புகளின் ஒற்றுமை என்பது மிக முக்கியம். பிரிந்திருந்ததால் தான் ஜனாதிபதி தேர்தலில் எமக்கு பின்னடைவு ஏற்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியில் கீழ்மட்ட அரசியல் இயந்திரம் வலுவிழந்தது. அந்த கட்சி ஆதரவாளர்களில் 99% பேர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் தான் இருக்கின்றனர். ரணில் விக்ரமசிங்கே எமது அரசியல் குரு. அவர் கைது செய்யப்பட்ட போது நாம் கவலை அடைந்தோம். அதற்கு எதிராக குரல் கொடுத்தோம். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் உள்ளனர். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி கலைக்கப்பட மாட்டாது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவது பற்றி பேசப்பட்டு வருகின்றது என்றார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சுகாதார சேவை உட்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்தும் நோக்குடன் நிர்மாணிக்கப்பட்ட இருதயவியல் பிரிவு கட்டடம் நேற்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் பங்கேற்புடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கணேசமூர்த்தி கலாரஞ்சினியின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. 324 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த கட்டட தொகுதியின் திறப்பு விழா நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இருதய சத்திர சிகிச்சை பிரிவுடன் எண்டோஸ்கோபி பிரிவும் புனரமைப்பு செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், வைத்தியசாலையின் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இவ்வைத்தியசாலையின் குறைபாடாக திகழ்ந்து வரும் MRI பிரிவு எதிர்வரும் தை மாதம் அளவில் திறந்து வைக்கப்படும் எனவும் சுகாதாரத்துறை சார்ந்த 17 பாரிய திட்டங்களுக்கான அனுமதியை கடந்த அமைச்சரவை அமர்வில் சமர்ப்பித்து அவற்றிற்கும் நாம் அனுமதியினை பெற்றுள்ளோம் எனவும் அவற்றின் ஊடாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் கட்டட குறைபாடுகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் நாம் பூர்த்தி செய்து தருவோம் எனவும் இதன்போது அமைச்சர் தனது உரையில் தெரிவித்திருந்தார். நிகழ்வின் இறுதியில் அமைச்சர் உள்ளிட்ட அதிதிகள் பொன்னாடை போர்த்தி நினைவுச் சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் தனது 46வது வயதில் உடல்நலக்குறைவால் காலமானார். விஜய் சேதுபதி நடித்த இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் தான் முழுநீள கதாபாத்திரம் இவருக்கு கிடைத்தது. பின்னர் தொடர்ந்து கப்பல், மாரி, வாயை மூடி பேசவும் என அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைத்தன. வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்தில் இவரது நகைச்சுவை மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை ஏற்பட்டதால் கடுமையாக உடல் எடை குறைந்து காணப்பட்டார் ரோபோ சங்கர். பின்னர் மெல்ல தேறி வந்த அவர் மீண்டும் திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் தோன்றினார். இந்நிலையில் அண்மையில் உடல்நலக்குறைவால் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி ரோபோ சங்கர் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியாவிற்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்தாகியுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியாவை யாராவது தாக்கினால் அது இரண்டு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பிராந்திய அரசியலில் புதிய தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளின் பாதுகாப்பையும் ஒன்றிணைத்து பரஸ்பர பாதுகாப்பு உறுதிமொழியை வழங்குகின்றது. இதன் மூலம் ஒரு நாடுகளும் தாக்கப்படும் போது ஏனைய நாடும் பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளது. கட்டாரில் உள்ள ஹமாஸ் அலுவலகங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் மத்திய கிழக்கு நாடுகளிடையே பதற்றம் நிலவி வருகின்றது. இந்த சூழலில் பாகிஸ்தான் பிரதமர் முதலில் கட்டாருக்கும் பின்னர் சவுதி அரேபியாவிற்கும் விஜயம் மேற்கொண்டமை பிராந்தியத்தில் பாகிஸ்தானின் அதிகரித்து வரும் செல்வாக்கை காட்டுகின்றது. இந்த ஒப்பந்தம் ஏனைய மத்திய கிழக்கு நாடுகளையும் இணைத்து நேட்டோ போன்ற ஒரு இராணுவ கூட்டணியை உருவாக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக இனி பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் சவுதி அரேபியாவும் பதிலடி கொடுக்க நேரிடும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. இது இந்தியாவிற்கு ஒரு புதிய ராஜதந்திர மற்றும் இராணுவ சவாலை முன்வைக்கின்றது. பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் உடன் வெளியுறவு, பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சர்கள் சவுதிக்கு விஜயம் மேற்கொண்டமை இந்த ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தையும் பாகிஸ்தான் அதற்கு அளிக்கும் முன் உரிமையையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் மத்திய கிழக்கு மற்றும் தெற்காசிய பிராந்தியத்தில் உள்ள அதிகார சமநிலையை மாற்றி அமைக்கும் ஒரு முக்கியமான நகர்வாக கருதப்படுகின்றது. ரஷ்யாவில் இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. 7.08 ஆக மெக்னியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. கம்சட்கா பகுதியில் கடலுக்கு அடியில் 128 சுமார் கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக USGS எனப்படும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் அந்த பகுதியில் கட்டடங்கள் குலுங்கின. அத்துடன் ஆழி பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த 5ஆம் திகதியன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வை அடுத்தும் ஆழி பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.